பச்சை பயிறு தான் எடுத்துருக்கிறேன் புட்டு செய்கிறதுக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும் தண்ணியிலேயே. அதுக்கு பிறகு அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். பயிர் வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். பச்சை பயிறு வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கம்மியாக எடுத்துக்கிறனால தான் வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிறேன். நீங்கள் வந்து நிறையா அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துங்க. மாவுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த அளவு வந்து இப்போ சேர்த்துட்டேன். மறுபடியும் வந்து எல்லா பயிரும் அரைக்கிறப்ப வந்து சேர்க்க மாட்டேன். தேவையான அளவு இதிலே போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு அரைச்ச பிறகு இதே போலவே எல்லா பயிரையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, பச்சை பயிரை வந்து நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வந்து அரைச்சிட்டேன். இப்போ வந்து இட்லியாக ஊற்றி புட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் ஊற வைக்கிற டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹேருக்கும் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஒயிட் கிளாத்தில் வந்து இந்த கட்டி வச்சுருக்கிறேன். நல்லா வந்து முளை கட்டி வந்துடும். பசங்களுக்கு வந்து காலைல வந்து சுண்டலை வச்சு கொடுக்கலாம். இப்போ இட்லி பானை அடுப்பில் வச்சு இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இட்லியாக ஊற்றி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்துடும். இட்லி ஊற்றி வச்சுட்டா நல்லா வேகட்டும். இப்போ வந்து சர்க்கரைலாம் இடித்து வச்சுட்டு தேங்காய்லாம் திருவிடலாம். ஈவினிங் டயத்தில் வந்து இதே மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பச்சை பயிறு வந்து அவ்வளவு உடம்புக்கு நல்லது.
என்னங்க செய்றீங்க?
என்னம்மா
என்னங்க என்ன செய்றீங்க?
புட்டு, ப பச்சை பயிறு புட்டு இட்லி ஊற்றி அடுப்பில் இருக்குது.
புட்டா?
அப்படியே வெந்த பிறகு அப்படியே பொல பொலன்னு அப்படியே உதுத்து சர்க்கரை போட்டு தேங்காய் திருவி போட்டு சாப்பிடணும். பச்சை பயிறு இட்லி வந்து ரெடி ஆகிட்டான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பச்சை பயிறு அரைச்சி நல்லா இட்லி ஊற்றி எடுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு பார்த்திங்கன்னா கையாலையும் அப்படியே பொல பொலப்பாக உதுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா மிக்சி சாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து இப்போ தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் எல்லாமே போட்டு கலந்து சாப்பிட போகிறோம். இனிப்பு வந்து சில பேர் வந்து சா சேர்த்துக்க மாட்டாங்க. அதே போல் உள்ளவங்க வந்து இதேமாரி இட்லி ஊற்றி கார சட்னி வச்சு கூட தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டினா இதேமாரி நல்லா உதிரி விட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் கட் பண்ணி உப்புமா மாதிரியே வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அரைக்கிறப்ப அதுமாரி வெல்லம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டு கஞ்சாவும் வச்சு சாப்பிட்லாம். எந்த விதமானனாலும் சாப்பிட்லாம். ஆனால் உடம்புக்கு ரொம்ப சத்தானது பச்சை பயிறு. இங்கே பசங்க வந்து காரம் அவ்வளோதான் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் ஸ்வீட்டாக கொடுத்தாங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் வந்து தேங்காய் வெல்லமெல்லாம் போட்டு கலந்து சாப்பிட போகிறோம். பொல பொலப்பாக வந்து உதிரி விட்டுட்டேன். இப்போ வந்து தேங்காய் சேர்த்து சர்க்கரை சேர்த்து ஏலக்காய்லாம் சேர்த்து கலந்து கொடுத்துடலாம்.
தேங்காய் சேர்த்துட்டேன். மூணு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கிறேன், இதையும் வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை தேவையான அளவு வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் பப்ளு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கான் சாப்பிட்றது. இரு பப்ளு, அப்படியே உனக்கு உருண்டை உருட்டி தட்டுமா?
திங்கக்கிழமை. ம்.
தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் எல்லாமே சேர்த்தாச்சு. அப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பசங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம்.
உருண்டு போச்சு.
பப்ளுக்கு வந்து நல்லா உருண்டை உருட்டி பிடிச்சி விட்டுலாம். அப்படியே உருட்டி கொடுக்கட்டுமா? அப்படியே பொல பொலப்பாக சாப்பிட்றியா?
உருட்டி.
அப்படியா?
ம்.
பப்ளுக்கு வந்து லட்டு பிடிச்சி கொடுத்துடலாம். சாப்பிடு. பப்ளுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். பப்ளு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குமா.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குதா? நானும் வந்து சாப்பிட்டு பார்த்துறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப உடம்புக்கு சத்தானது. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, எந்த விதமானாலும் ஸ்வீட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், காரமாகவும் செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு போல நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.